என்ன சொல்ல போனால் ஒரு rajinikanth உக்கு எப்படி இன்ட்ரோ கொடுப்பாங்களோ அந்த மாதிரி வந்து லோகேஷ் கனகராஜ் இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின் அவங்க பேர் வாமிகா, காண்டம் எடுத்துகிட்டு கிளம்புற மாதிரி இது ஒரு ஒரு சின்ன டைட்டில் ரிவீல் பண்ணுற ஒரு டீசர். அந்த டீசரில் இவ்வளோ வந்து தேவையா? இப்போ இன்னைக்கு இருக்கிற இயக்குநர்களுக்கெல்லாம் வயலன்ஸ் விட்டுட்டு படமே எடுக்க தெரியாதா? கைதி வந்து நம்ம இல்லைன்னு சொல்லிட்டு ஆக்ஷன் இருந்துச்சு, பெருசாக வயலன்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் மாஸ்டர்லேருந்து விக்ரம்லேருந்து லியோலேருந்து கூலிலேருந்து எல்லாம் வயலன்ஸ். யங் டாக்டர்ஸ் ஒரு படம் ஹிட்டு கொடுத்தவங்க, ரெண்டு மூணு படம் ஹிட்டு கொடுத்தவங்கெல்லாம் வந்து இப்போ நடிக்க வந்துட்டாங்க. அவங்களுக்கு நல்லாவும் நடிக்கிறாங்க, அவங்களோட படங்களும் ஹிட் ஆகுது. அந்த உதாரணமாக நம்ம சொல்லணும்னா கோமாளி பிரதீப் ரங்கநாதன் பண்ணார், அடுத்து நெல்சன் நடிக்க வந்துட்டார். அரசன்ல அவரும் ஒரு ஒரு கதாபாத்திரத்தை நடிக்க வந்துட்டார். லோகேஷை வந்து எப்படி சொல்றது, ஓவர் ரேட்டட் டேரக்டர்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. rajini எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தார். மூணுமே rajiniக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிடுறாரு. கமல் தான் ப்ரொடியூசர், நல்லா இருக்கும் சக்ஸஸாக இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. கமல் rajini சேர்ந்து நடிக்க போகிற படம் வந்து rajiniயோட கடைசி படமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு டாக் கூட இருக்குது இண்டஸ்ட்ரியில். ஸோ இந்த படம் நெல்சன் தான் இயக்குவாரா அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா,
Kaantham Media வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், லோகேஷ் கனகராஜ் ஹீரோவாக பண்ண போகிறாரு அப்படின்றது நமக்கு தெரியும். அதை யார் டிரெக்ட் பண்ணுறா முதற்கொண்டு நமக்கு தெரியும். அது வந்து சன் பிக்சர்ஸ் தான் பண்ண போகுது அப்படின்றது இப்போ தான் தெரிய வந்துச்சு. அது கூடவே டைட்டில் டீசர் வேறு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான கதையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
என்ன டிஃப்ரெண்ட்டான கதையாக இருக்கும் தோணுச்சு? வழக்கமான வந்து லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி தான் இருக்குது. முகம்புல்லாக ரத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது, சிகப்பு பூசிட்டு வந்திருக்கிறாரு. அப்படியே வந்து நடந்து பயங்கரமாக ஒரு டெரராக நடந்து வர்றாரு, ஒரு கேங்ஸ்டர் மாதிரி நடந்து வர்றாரு. என்ன சொல்ல போனால் ஒரு rajinikanthுக்கு எப்படி இன்ட்ரோ கொடுப்பாங்களோ அந்த மாதிரி வந்து லோகேஷ் கனகராஜ் இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின் அவங்க பேர் வாமிகா, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு காண்டம் எடுத்துகிட்டு கிளம்புற மாதிரி இது ஒரு ஒரு சின்ன டைட்டில் ரிவீல் பண்ணுற ஒரு டீசர். அந்த டீசரில் இவ்வளோ வந்து தேவையா, இவ்வளோ வயலன்ஸ் தேவையா? இன்றைக்கி நிறைய படங்கள் வந்து வயலன்ஸை பேஸ் பண்ணி தான் வருது. லோகேஷ் கனகராஜ் வந்து அதில் முக்கிய பங்கு இருக்குது. லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா முதல் படம் மாநகரம் மட்டும்தான் வந்து ஒரு சரியான படமாக எடுத்தார். அதுக்கப்புறம் கைதி வந்து நல்ல படம் தான். கைதி வந்து நம்ம இல்லைன்னு சொல்லிட்டு ஆக்ஷன் இருந்துச்சு, பெருசாக வயலன்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் மாஸ்டர்லேருந்து விக்ரம்லேருந்து லியோலேருந்து கூலிலேருந்து எல்லாம் வயலன்ஸ். மொத்தம் பார்த்தீங்கன்னா அடி தட்டி வெட்டு குத்து, ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்து து சுடுறது, ரத்தமாக அப்படி ஊற்றுறது, தெறிக்கிறது, டோட்டல் வயலன்ஸில் வந்து படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டார் லோகேஷ் கனகராஜ். அதுவே வந்து நிறைய பேர் ஏன் இவ்வளோ வயலன்ஸ் லோகேஷ் கனகராஜ் கையாளுறார் அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. இப்போ அவர் நடிக்கிற படம், அவர் வந்து நடிக்கிறாரு முதல் படம் டிசின்னு வந்து டைட்டில் ரிவீல் பண்ணியிருக்காங்க, சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க.
மறுபடியும் அதுலேயும் வயலன்ஸா, எல்லா பக்கமும் வயலன்ஸா? இப்போ இன்னைக்கு இருக்கிற இயக்குநர்களுக்கெல்லாம் வயலன்ஸ் விட்டுட்டு படமே எடுக்க தெரியாதா? நான் சொல்கிறது வந்து ஒரு ப நல்ல மெச்சூர்டான இயக்குநர்கள், ஒரு ஒரு கார்த்திக் சுப்பராஜோ இல்லை ஒரு நெல்சன் திலீப் குமாரோ ஒரு லோகேஷ் கனகராஜோ, இந்த மாதிரி வந்து லயம் லைட்டில் இருக்கிற ஒரு ஸ்டார் அந்தஸ்து உள்ள இயக்குநர்கள் எல்லாருமே வயலன்ஸே கையில் எடுக்கிறீங்களே. எல்லாரும் வயலன்ஸை கையில் எடுத்தால் அப்புறம் என்னதான் ஆகிறது? நல்ல படங்கள் எடுக்க மாட்டீங்களா? இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் நல்ல படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம எப்படி சொல்றது, லவ் டுடே எடுத்தார், டிராகன் எடுத்தார், டியூட் எடுத்தார், எல்லாமே ஹிட்டு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங், லப்பர் பந்து அது ஹிட்டு. அதுக்கப்புறம் குட் நைட்டு, குடும்பஸ்தன் அது ஹிட்டு. தொடர்ந்து பார்த்தீங்களா டூரிஸ்ட் ஃபேமிலி அது ஹிட்டு. இங்கே இதுல எல்லாம் வயலன்ஸே இல்லையே. வாழையில் வயலன்ஸ் இல்லை, கட்டா குஸ்தியில் வயலன்ஸ் இல்லை. நிறைய படங்கள், நல்ல நல்ல படங்கள் இந்த புது இயக்குநர்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இருக்கிற அந்த ஸ்டார் இயக்குநர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய பெரிய நடிகர்களை வச்சு எடுக்கிறதுனால இந்த பட்ஜெட்டை பெருசாக எடுக்கணும், பெரிய ஆக்ஷன் படம் எடுத்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த இந்த மனநிலை வந்து மாறணுமா? ஒரு ஸ்டார் இயக்குனராக இருக்கிறவங்க நல்ல நல்ல படங்கள் கொடுக்கணும், எல்லா வெரைட்டியான படங்களும் கொடுக்கணும். ஒரே பேட்டர்ன், அதாவது வயலன்ஸை வச்சு தான் நீங்கள் வந்து கதையே எழுதுறீங்க. கதை அப்படின்னாலே உடனே வந்து பிள்ளையார் சொல்லி போடும்போது இது வயலன்ஸ் தான், அது ரத்தம் தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கதை எழுதிட்டு அதை வந்து தான் படம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த மனநிலை வந்து ரொம்ப தப்பு. லோகேஷ் ஒரு இயக்குனராகவும் வயலன்ஸ் வச்சு தான் படம் எடுத்தார். ரொம்ப ரத்தம் வெட்டு குத்து இதை வச்சா எடுத்தார். ஒரே கலேபரமாக இருக்கும் லோகேஷோட படம். இப்போ வந்து நடிக்கிற படமும் அப்படி தான் இருக்கும் போல தெரியுது. பார்த்தாலே அப்படி தான் இருக்குது. அவர் பாருங்க, மூஞ்சியெல்லாம் ரத்தத்தோட வர மாதிரி இருக்குது. நம்ம அப்படி இருந்து கையெல்லாம் உருட்டி விட்டுட்டு சுருட்டி விட்டுட்டு வராரு. ஒரு பக்கம் அந்த அம்மா வந்து என்னமோ பண்ணுறாங்க. இது இது வந்து ஒரு ஒரு டைட்டில் டீசர், அது எவ்வளோ முப்பது செகண்டோ ஒரு நிமிஷமோ வரக்கூடிய ஒரு டைட்டில் டீசரில் நீங்கள் இவ்வளோ வந்து வயலன்ஸ் காட்டணுமா, இவ்வளோ வந்து செக்ஸ் காட்டணுமா, இதெல்லாம் தேவையா அப்படின்னா தேவையில்லை. ஒரு சின்ன ஒரு மனுஷ டீசர்லேயே வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் காட்டுறீங்க அப்படின்னா ஒரு முழு நீள படம் ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் எடுக்கிற படத்தில் நீங்கள் எவ்வளோ விஷயத்தை காட்ட போகிறீங்கிறது இதுவே இப்போ குறியீடாக காட்டுது.
சார், டீசரை பார்க்கும்போது தனுஷ் அவர்களோட புதுப்பேட்டை படத்தை கொஞ்சம் அப்படியே ரெஃபரன்ஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி தான் கதை வருமா இதுலயும்?
இது தனுஷோட புதுப்பேட்டை மட்டும் இல்லைம்மா, எல்லா படமும் அப்படிதாம்மா இருக்குது. இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அரசன் டைலர் விட்டுருந்தாங்களே, அதில் சிம்பு என்ன பண்ணுறாரு, ஜாலியாக யங் ஹீரோவாக ஒரு எப்படி ஒரு விண்ணை தாண்டி வருவாய் மாதிரி ஜாலி லவ்வபிள் பாய் வரார்.
ம்.
திருப்பி வயலன்ஸ் தான். வெற்றி மாறனும் வயலன்ஸ் தான். வெற்றி மாறன் சிம்பு கையில் பார்த்தீங்களா ஒரு அருவாளை கொடுத்து அவர் மூஞ்சிலையும் ரத்தத்தை ஊற்றி அப்படி ரத்தம் தெரிய டன் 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 மியூசிக்கை போட்டு வராரு. மொத்தத்தில் எல்லாருமே வயலன்ஸ் தானே எடுக்கிறாங்க. தனுஷ் மட்டும் வயலன்ஸ் படத்தில் நடிக்கிறாரா, சிம்பு மட்டும் வயலன்ஸ் படிக்கிறாரா நடிக்கிறாரா, விஜய் அஜித் மட்டும் வயலன்ஸ் படத்தில் நடிக்கிறாங்களா? எல்லாரையும் கொண்டு போய் வயலன்ஸ் படத்தில் நடிக்க வைக்கிறாங்க. இந்த பெரிய ஹீரோஸை வச்சு இந்த மாதிரி எப்படி சொல்றது, ஆக்ஷன் படம் எடுத்தால் தான் ஓடும், ஆக்ஷன் படம் எடுத்தால் தான் வந்து அந்த பட்ஜெட்டுக்கு தாங்கும்னு நினைக்கிறாங்க. அது இல்லை, ஆக்ஷன் படத்துக்கு தேவை தான், வயலன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த வயலன்ஸ்க்கு ஒரு அளவுகோல் இல்லாமல் அது வந்து பயங்கரமாக எடுக்க ஆரம்பிச்சு. நீங்கள் தக் லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா மணிரத்னமே இவ்வளோ வயலன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். மணிரத்னம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல படங்கள் எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர். அவரே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வயலன்ஸில் கையில் எடுத்து தக் லைஃப்லாம் வெட்டு குத்து அது இதுன்னு போய் இறங்கிட்டார். ஸோ இது இந்த இந்த இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தனுஷ் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அப்படி தான். சமீபத்தில் வர ட்ரைலர் இதெல்லாம் நான் சொன்னேன்ல, அரசன் ட்ரைலர் இதெல்லாம் சாட்சி.
சார், ஆனால் வைலன்ஸை தாண்டி கதையை பார்க்கும்போது ஒரு தேவதாஸ்க்கும் ஒரு ப்ராக்ஸிக்யூட்டிவ்க்கும் சேர்ந்த ஒரு காம்போ மாதிரி இருக்கு. அது பார்க்கும்போதே கதை அந்த மாதிரியான இருக்கு.
நமக்கு என்னமா தெரியும் கதை? இந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் தெரிக்கிற மாதிரி ஏதோ வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ மாதிரி நடந்து வராரு. அதுலேருந்து ஆக்ஷன் படம் தெரியுது. அந்த பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி காண்டம்லாம் எடுத்துகிட்டு அந்த அம்மா கிளம்பி போகிற மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காங்க. அதனால் வந்து அந்த மாதிரியான கேரக்டரில் அவங்க நடிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி அது நம்ம நம்ம எப்படி சொல்கிறது, நம்மளா தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். படம் வந்தால் தான் தெரியும் இது என்ன எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான படமாக இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் முழு படம் வந்தால் தான் தெரியும்.
சார், கூலிக்கு அப்புறம் சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
சன் பிக்சர்ஸ் வந்து கூலி படம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணி கூலி படம் ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷனில் வந்து லோகேஷ் ஒரு படம் ஹீரோவாக நடிக்க போகிறாரு, அதை சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்க போகிறாங்கிறது முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதனுடைய அஃபிஷியல் அறிவிப்பு வராமல் இருந்துச்சே தவிர இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, அதை சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்கிறாங்கிறத முன்னாடி சொல்லிட்டாங்க. இப்போ ச இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த டேரக்டர்ஸ் இருக்காங்கல்ல, யங் டேரக்டர்ஸ், ஒரு படம் ஹிட்டு கொடுத்தவங்க, ரெண்டு மூணு படம் ஹிட்டு கொடுத்தவங்கெல்லாம் வந்து இப்போ நடிக்க வந்துட்டாங்க. அவங்களுக்கு நல்லாவும் ந நடிக்கிறாங்க, அவங்களோட படங்களும் ஹிட் ஆகுது. அந்த உதாரணமாக நம்ம சொல்லணும்னா கோமாளி பிரதீப் ரங்கநாதன் பண்ணார். அதுக்கப்புறம் அவர் இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லவ் டுடே, டிராகன், டியூடுன்னு ஹிட் படம் கொடுத்துட்டாரு. அண்ட் எல்லாமே ஹண்ட்ரட் கோர்ஸில் க கிளப்பில் க இணைஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த படத்தினுடைய டேரக்டர் இருக்கா இல்லையா, அந்த பையனுமே வந்து ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த நடிகர்கள்லாம் இப்போ நடிக்க விரும்புகிறாங்க. இப்போ லோகேஷ் கனகராஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு படம் எடுத்தார். இப்போ வந்து அவரும் வந்து நடிக்க வந்துட்டார். இதுக்கு முன்னாடி இந்த சுதிஹாசனோட ஆல்ம பண்ணியிருந்தார். அதில் ஒரு ரொமான்டிக் லுக்காக ஒரு மாதிரி ரொமான்டிக்காக இருந்தார். பார்த்தாங்க, நல்லா இருக்குன்ற மாதிரி நினச்சாங்க. உண்மையாலுமே ஆளை பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருப்பார். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கேஷுவல் லுக்கில் இருப்பார். ஒரு மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு ஃபார்மலாக நீங்கள் எப்போவுமே அவர் பார்க்க முடியாது. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டையை மடிச்சு விட்டு முடியெல்லாம் ஒரு மாதிரி க ஒரு மாதிரி இப்போ நிறையா வளர்த்து கோதி விட்டு அப்படி அப்போ முடியை வேற கோதி விட்டுப்பார். லுக்கே வந்து அந்த மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு கேஷுவலாக இருக்கும். அதனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத அபிப்பிராயங்கள் யாராவது சொல்லியிருப்பாங்க. எல்லா இயக்குநர்களுக்கும் நடிக்கிற ஆசை வந்துருச்சு. எல்லா இயக்குநர்களும் ஹீரோ போயிட்டு ஹீரோவாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து படங்கள் யார் இயக்குறது, இவங்க எல்லாருமே நடிக்க போயிட்டாங்க. இப்போ அடுத்து நெல்சன் நடிக்க வந்துட்டார். நெல்சன் வந்து ஹீரோவாக நடிக்க வரல, அரசனில் அவரும் ஒரு ஒரு கதாபாத்திரத்தை நடிக்க வந்துட்டார். மிஸ்கின் வந்து மா நடிக்க வந்துட்டார். நல்லாவும் நடிக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறது, இந்த சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெற்றி கொடுக்கறத வச்சு தான் அவங்கள வந்து கவனிப்பாங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து எல் எல்லா இந்த இப்போ நடிக்கவும் செய்யலாம், வெற்றி கிடைக்கும் வெற்றி கிடைக்கும்னா டேரக்டும் பண்ணலாம், தயாரிக்கவும் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது லிமிட்ஸ் கிடையாது, பேரிகேட்ஸ் கிடையாது. அதனால் வந்து நிறைய பேர் நடிக்க வராங்க. மிஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லாமல் நடிக்க வராரு. இப்போ லோகேஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைம் லைட்டில் இருக்கும்போதே நடிக்க வந்திருக்காரு.
சார், rajini கமல் சேர்ந்து நடிக்க போகிற படம் வந்து லோகேஷ் தான் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தோம். ஆனால் லோகேஷ் பண்ணலை, அது வந்து வேற நெல்சன் அவங்க இங்கன்னு பண்ணுறாங்க அந்த மாதிரி பேச்சு போயிட்டு இருந்துச்சு. ஆனால் லோகேஷ் இந்த டிசி படத்துக்காக தான் அதை டிரெக்ட் பண்ணலையா?
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது.
rajini கமல் படத்தை வந்து லோகேஷ் தான் பண்ண போறாருன்னு இருந்துச்சு கூலி ரிலீஸ்க்கு முன்னாடி. கூலி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது நிறைய விமர்சனங்கள் அந்த படத்தை பற்றி, லா லாஜிக் ஓட்டைகள், இந்த படத்தை எப்படி வந்து லோகேஷ் எடுத்தார், இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. நிறைய வந்து ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த படத்தை. லோகேஷை வந்து எப்படி சொல்றது, ஓவர் ரேட்டட் டேரக்டர்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அது எல்லாமே வந்து rajini கவனிச்சுட்டு இருந்தார். ரவுல் rajini எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தார். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லோகேஷுக்கு லோகேஷ் வந்து ரஜினிகிட்ட மூணு கதை சொல்கிறாரு. மூணுமே ரஜினிக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிடுறாரு. லோகேஷோட கதையை ஓகே பண்ணது யார் அப்படின்னா கமலஹாசன் ஓகே பண்ணார். கமல் வந்து லோகேஷ் மேலே பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு. விக்ரம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் கொடுத்தாரு. அதனால் லோகேஷோட இணைஞ்சு இந்த rajini கமல் படத்தை பண்ணால் கமல் தான் ப்ரொடியூசர், நல்லா இருக்கும், சக்ஸஸாக இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் வந்து rajini என்ன நினைக்கிறாருன்னா லோகேஷ் இருந்தால் சரியாக வராது அப்படின்னு நினைக்கிறார். ரெண்டு விஷயம். ஒன்று வந்து மறுபடியும் இதே மாதிரி ஒரு வயலன்ஸ் படத்தில் நடிக்கிறதுக்கு rajini விரும்பலை. கமல் rajini சேர்ந்து நடிக்க போகிற படம் வந்து ரஜினியோட கடைசி படமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு டாக் கூட இருக்குது இண்டஸ்ட்ரியில். ஸோ அப்படி இருக்கும்போது அது ஒரு நல்ல ஒரு மா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமாக கொடுக்கணும். ஏன்னா நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய நடிகர்களாக இருக்காங்க. அதனால் அப்படிப்பட்ட ஒரு படமாக ரொம்ப வயலன்ஸ்லாம் இல்லாமல் ஆடியன்ஸுக்கு எல்லா ஆடியன்ஸோடையும் கனெக்ட் ஆகிற ஒரு படமாக இருந்திருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு. ஸோ அதனால் வந்து என்னென்னா இப்போ ஜெயிலர் டூவில் வந்து ஒரு ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. நெல்சனோட தொடர்ந்து வந்து டெய்லி பார்க்குறாரு, பேசுகிறாரு. நெல்சன்ட்ட கேட்குறாரு, ஏதாவது கதை இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. நெல்சன் ஒரு லைன் சொல்கிறார், ரஜினிக்கு பிடிக்குது, கமல்கிட்ட போய் சொல்லுங்கன்றாரு. கமலும் பார்த்துட்டு ஓகே பண்ணட்டும் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த படம் நெல்சன் தான் இயக்குவாரா அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா நெல்சன் வந்து ஜெயிலர் டூ எடுத்துட்டு இருக்காரு. ஜெயிலர் டூ படம் வெற்றி படமாகி மிகப்பெரிய வெற்றி படமானாதான் நெல்சனே வந்து போடுவாங்க இந்த படத்துக்கு இயக்குனர். ஒருவேளை அது தோல்வி படமாவோ இல்லை வந்து பெரிய வெற்றி படமாக இல்லாமல் போச்சுன்னா நெல்சனை கூட அந்த படத்தில் வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் வந்து rajini கமல் ரெண்டு பேரும் சேர்ற படம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டஃப்பான ஜாப் தான். ஏன்னா ரஜினியுமே ஒரு சூப்பர் ஸ்டார், கமலுமே ஒரு சூப்பர் ஸ்டார். ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட திரைத்துறைகளை வந்து ஒருத்தர் ஐம்பது வருஷமாக இருக்காரு, ஒரு அறு அறுபது வருஷமாக இருக்காரு. ரெண்டு பேரும் பல வருடங்களுக்கு முன்னாடி சேர்ந்து நடித்தாங்க. ரெண்டு பேரும் அப்புறம் வந்து தனித்தனி ரசிகர்கள் வர ஆரம்பிச்சாங்க. தனித்தனியாக நடித்து பெரிய வெற்றிகளை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பெரிய நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்றாங்கன்னும் போது அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு என்ன ஸ்பேஸ் கொடுக்குறீங்களோ அதே ஈக்குவல் ஸ்பேஸ் கமல் கொடுக்கணும், கமல் கொடுக்குற ஸ்பேஸ் rajini கொடுக்கணும். இதில் கொஞ்சம் நீங்கள் மிஸ் ஆச்சு அப்படின்னா கூட ரஜினிக்கு ஜாஸ்தி ஸ்பேஸ் கொடுத்தா கமல் ரசிகர்கள் கோவிச்சுப்பாங்க, கமலுக்கு ஜாஸ்தி ஸ்பேஸ் கொடுத்தா rajini ரசிகர்கள் கோவிச்சுப்பாங்க. இந்த மாதிரி நிறையா வந்து ப்ராக்டிக்கல் சிக்கல் இதில் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த கதையும் வந்து நல்ல கதையாக இருக்கணும். ஏன்னா அது வந்து ஆஹ், நல்ல படமாக வரணும். அதாவது தக் லைஃப் மாதிரி சிம்பு கமல் ரெண்டு பேரும் நடித்து பெரிய தோல்வி படம் ஆச்சுன்னா அவர் ரெண்டு பேரும் பேச்சு பொருளுக்கு ஆயிடுவாங்க, எள்ளி நகையாட ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி இதான் நீங்கள் ரெண்டு பேரும் நாற்பத்தி ஆறு வருஷம் சேர்ந்து கழித்து சேர்ந்து நடித்த படத்தினுடைய லட்சணமான்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து இந்த கதை தேர்வுலேருந்து இயக்குனர் தேர்வுலேருந்து எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. ரெண்டு பேரையும் சேர்ந்து ஹேண்டில் பண்ணும்போது அதுவுமே ஒரு டஃப்பான ஜாபு. அல் இந்த நேக்கு போக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு இயக்குனர், அதுவும் வெற்றி படங்கள் கொடுக்கக்கூடிய இயக்குனர் தான் இதை பண்ண முடியும். அது யாராக இருக்குங்கிறது வந்து இன்னும் தொடர்ந்து கேள்விகள் தான் இருக்குது. இப்போ லோகேஷ் இல்லை கூலி தோல்வினால நெல்சன் பண்ண போறான்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ஜெயிலர் டூ சரியில்லை அப்படின்னா நெல்சனும் இல்லாமல் இருந்தால் யாராக இருக்கும் அந்த படத்தினுடைய இயக்குனர்ன்ற கேள்வி இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு.
சினிமா சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.